தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay ஒரு நடிகர் என்பதால் மக்கள் ஓட்டு போட முட்டாள்களா என நடிகர் prakashraj கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் தனியாக இருப்பேன், யாருடனும் கூட்டணி இல்லை என்கிற விஜயின் அரசியலை ஏற்கனவே பார்த்துவிட்டோம், இனியும் பார்ப்போம் என்று prakashraj கூறியுள்ளார். சன் நியூஸ் சேனலுக்கு prakashraj நேர்காணல் அளித்துள்ளார். அதில் நடிகர் vijay குறித்து சன் நியூஸ் தலைமை செய்தி ஆசிரியர் மு. குணசேகரன் கேள்வி எழுப்பியிருந்தார். நடிகர் vijay குறித்து சன் நியூஸ் டிவி சேனலுக்கு பேட்டி அளித்துள்ள நடிகர் prakashraj கூறியிருப்பதாவது, அரசியலில் இளைஞர்கள் ரசிகர்கள் என்பதால் நடிகர் விஜய்க்கு ஓட்டு போடுவார்களா? மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் அல்ல. நடிகர் விஜயுடன் இதுவரை அரசியல் பேசியதே இல்லை. நடிகர் விஜயுடன் நிறைய படங்களில் நடித்துள்ளேன், இப்பவும் நடிக்கிறேன், செட்டுக்கு போகிறோம், நடிக்கிறோம், அவ்வளவுதான். ஒருவேளை அரசியல் பேச வேண்டாம் என நினைத்திருக்கலாம். நடிகர் விஜயின் அரசியல் பார்வை என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. நடிகர் விஜயுடன் பல படங்களில் இணைந்து நடித்திருந்தாலும் அரசியல் பற்றி தெரியாது. அதனால் தான் காத்திருந்தேன். சில விஷயங்களை எதிர்க்கிறேன் என்பதற்காக மக்கள் ஓட்டு போடுவார்களா? ஒரு விஷன், ஒரு பார்வை வேணும் இல்லையா? மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்ப்பேன் என்கிறார் vijay. ஓகே, நான் தனியாக இருப்பேன், யாருடனும் கூட்டணி இல்லை என்கிறார். நாம் இந்த அரசியலை பார்த்திருக்கிறோம், இனியும் பார்ப்போம். இவ்வாறு நடிகர் prakashraj தெரிவித்துள்ளார்.